கர்த்தருடைய பிள்ளையே, வெள்ளை என்ற வார்த்தை உள்ள வசனங்களை அறிக்கையிடுவோமாக. உன் வஸ்திரங்கள் எப்பொழுதும் வெள்ளையாயும் உன் தலைக்கு எண்ணெய் குறையாததாயும் இருப்பதாக. பிரசங்கி ஒன்பது எட்டு. வெள்ளைப்போளத்தினாலும் சாம்பிராணியினாலும் வர்த்தகருடைய சகலவித கந்த பொடியினாலும் உண்டாகிய வாசனையை வீசி தூபஸ்தம்பங்களைப் போல் வனாந்தரத்திலிருந்து வருகிற இவர் யார்? உன்னத பாட்டு மூன்று ஆறு. என் நேசருக்கு கதவை திறக்க நான் எழுந்தேன், பூட்டின கைப்பிடிகள் மேல் என் கைகளில் இருந்து வெள்ளைப்போளமும் என் விரல்களில் இருந்து வாசனையுள்ள வெள்ளைப்போளமும் வடிந்தது. உன்னத பாட்டு ஐந்து ஐந்து. அவர் கால்கள் பசும்பொன் ஆதாரங்களின் மேல் நிற்கிற வெள்ளை கல் தூண்களைப் போல் இருக்கிறது. அவர் ரூபம் லீபானோனைப் போலவும் கேதுருக்களைப் போலவும் சிறப்பாயிருக்கிறது. உன்னத பாட்டு ஐந்து பதினைந்து. என் சகோதரியே, என் மணவாளியே, நான் என் தோட்டத்தில் வந்தேன், என் வெள்ளைப்போளத்தையும் என் கந்தவர்க்கங்களையும் சேர்த்தேன். என் தேன்கூட்டை என் தேனோடு புசித்தேன், என் திராட்சை ரசத்தை என் பாலோடு குடித்தேன். சிநேகிதரே, புசியுங்கள், பிரியமானவர்களே, குடியுங்கள், பூர்த்தியாய் குடியுங்கள். உன்னத பாட்டு ஐந்து ஒன்று. ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற பரிமள தைலமுள்ள வெள்ளை கல்பராணியை கொண்டு வந்து அவர் போஜன பந்தியில் இருக்கும்போது அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். மத்தேயு இருபத்தி ஆறு ஏழு. அவர்கள் கல்லறைக்குள் பிரவேசித்து வெள்ளை அங்கி தரித்தவனாய் வலது பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஒரு வாலிபனை கண்டு பயந்தார்கள். மார்க்கு பதினாறு ஐந்து. பரலோகத்தில் உள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரைகளின் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது பதினான்கு. பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை. வெளிப்படுத்தின விசேஷம் இருபது பதினொன்று. பின்பு பரலோகம் திறந்திருக்க கண்டேன். இதோ, ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது. அதன் மேல் ஏறியிருந்தவர் உண்மையும் சத்தியமும் உள்ளவர் எனப்பட்டார். அவர் நீதியாய் நியாயந்தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது பதினொன்று.